அதிகமான மருத்துவ குணம் கொண்ட கருவேப்பிலைங்க. அதில் நாட்டு கருவேப்பிலையாக இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. நாட்டு கருவேப்பிலை கிடைக்கிறது ரொம்ப ரேர். பொதுவாகவே கருவேப்பிலை வந்து வீட்டிலலாம் செடிகள் வளர்க்கும் போது சீக்கிரம் வளராது. அது ஒரு சில இடங்களில் மட்டும்தான் நல்லா செழிப்பாக வளரும். அதனால தான் நாட்டு கருவேப்பிலை நாங்கள் சொல்லி வச்சு தான் வாங்குவோம். சில வீட்டிலங்களில் இருக்கும் பார்த்திங்களா, அவங்க மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறப்ப அவங்க வீட்டில் நேரடியாக நாங்கள் சொல்லி வைப்போம். அப்போ அந்த நேரத்தில் நமக்கு டிமாண்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க. ரேட்டுமே சாதாரண கருவேப்பிலையை விட இதெல்லாம் ரேட் ரொம்ப ஜாஸ்தி. அதுவும் சில நேரங்கள்லாம் கிடைக்காதப்பெல்லாம் ரொம்ப அதிகமானதாக இருக்கும். அதனால் நிழல் காய்ச்சலே காய வைங்க. நான் இதை வந்து சன்லைட்டில் ஒரு அவசரமாக எனக்கு கொடுக்க வேண்டியது இருந்தது ஒரு நாளில். அப்படிங்கிறப்ப அதை சீக்கிரமாக காய வச்சு எடுப்போம்னு நினச்சதால அது வெயிலில் போட்டுட்டு நான் மறந்துட்டேன். அதனால் அப்படி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பச்சையாக இருக்கிறப்ப கழுவிட்டு நிழல் காய்ச்சலாக காய வச்சு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அப்படியே இதே க்ரீனிஷாக இருக்கும். அப்புறம் அதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். அல்லது ஃப்ரிட்ஜில் வந்து ஜிப்லாக் பையில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க. இந்த ஜூஸ் அடித்து குடிக்கலாங்க. இதில் அயன் நிறையா இருக்குது. கொழுப்பு, கெட்ட கொழுப்புகளை கரைச்சி விட்டுரும், நல்ல கொழுப்பை வச்சுக்கும். அடுத்தது வந்து நார்ச்சத்து இருக்கிறதால நமக்கு வந்து செரிமான சக்தி நல்லாயிருக்கும். கண்ணுக்கு நல்லது, முடிக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது. மொத்தத்தில் கருவேப்பிலை வந்து நம்ம மருந்தாக பயன்படுத்துறதை விட உணவாகவே பயன்படுத்துங்க. இந்த எல்லாத்தையுமே நான் அந்த பொடிகள் விஷயத்தில் நான் அப்லோட் பண்ணியிருக்கிற ஷார்ட்ஸில் அதை நீங்கள் பாருங்கள். துவையல் அரைச்சி சாப்பிடுங்க. ஜூஸ் அடிக்கும்போது இதில் இரும்பு சத்து நிறையா இருக்கிறதால விட்டமின் சி வேணும். அதனால் கொஞ்சம் நெல்லிக்காய் சேர்த்து அரைச்சிங்கன்னா அந்த ஜூஸில் உள்ள அந்த அயன் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். விட்டமின் சியும் நமக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது. அப்போ அயன் சத்து கொழுப்பை கரைச்சி விட்டுறது, செரிமான சக்திக்கு வரும், ஸ்கின்னுக்கு நல்லது, தலைமுடிக்கு எண்ணெய் காய்ச்சலாம். இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறப்ப அந்த கருவேப்பிலை வந்து சமையலில் எப்படியாவது சேர்த்துக்கோங்க. அதை எடுத்து எரியிற மாதிரி தூக்கி போடாமல் வச்சு சாப்பிடுங்க. கருவேப்பிலையை முழுசாக சாப்பிடணும், மென்று சாப்பிடணும். அதான் பவுடராக அடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா பிள்ளைங்க வந்து அதை அவாய்ட் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி சாதம் கிளறி கொடுத்துட்டு அதுங்களை சாப்பிட வச்சிடலாம். அப்போ நம்ம ஒரு அருமையான கருவேப்பிலை நீங்கள் எப்படி பயன்படுத்தணுங்கிறத இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சிருப்பீங்க. இதை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.